இன்னைக்கு நம்ம தென்னிந்திய கோவில்கள், கோபுரங்கள், மண்டபங்கள்னு எல்லா இடங்கள்லயும் நீங்க ஒரு சிற்பங்களை பார்த்திருப்பீங்க. சிங்கம் மாதிரி உடம்பு, யானை மாதிரி தும்பிக்க, குதிரை மாதிரி கால்கள்னு வினோதமா இருக்கும். அதுதான் யாளி. யாளின்னு சொன்னதும் இது ஒரு கற்பனை கதை தானே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனா தமிழர்களோட பண்டைய வரலாறு, கலாச்சாரம், சிற்பக்கலைன்னு பல விஷயங்களோட இந்த யாளிக்கு ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம யாளி பத்தி இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் தெளிவா பார்க்க போறோம். சோ வீடியோ கொஞ்சம் லென்த்தா தான் இருக்கும், ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு இது மாதிரி இந்த பூமியில வாழ்ந்த ரொம்ப பழமையான விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் ப்ரீ ஹிஸ்டாரிக் அனிமல்ஸ் இல்லைன்னா புது இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த டாபிக்கை கமெண்ட்ல அனுப்புங்க. அதை நான் ரிசர்ச் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்றேன். சரி, இப்ப வீடியோக்குள்ள போலாம். யாளி அப்படின்னா என்னங்கிறத சொல்றேன். சிற்பங்கள்ல இருக்கிற யாளி ஒரு தனி விலங்கா நமக்கு இதுவரையும் காட்டப்படல. இது பல விலங்குகளோட அம்சங்களை சேர்த்து வச்சு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கா தான் நமக்கு காமிச்சிருக்காங்க. பொதுவா சிற்பங்கள்ல பார்த்தோம்னா சிங்கத்தோட உடல், யானையோட தும்பிக்கை, இல்ல யானையோட தலை, குதிரையோட கால், சில சமயம் பாம்போட வால் கூட இருக்கும். இதை பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா, கம்பீரமா, கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். இத சில பேரால என்ன சொல்லப்படுது அப்படின்னா மித்தாலஜிக்கல் கிரியேச்சர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கிரேக்க நாடுகள்லயும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லயும் கிரிஃபின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உயிரினம் வாழ்ந்ததா சொல்லுவாங்க. இந்த உயிரினம் பாக்குறதுக்கு சிங்கத்தையும் கழுகையும் கலந்த மாதிரி இருக்கும். அந்த நாட்டுல வாழ்ற மக்கள் இந்த உயிரினத்தை செல்வத்தை காக்கிறதுக்கும் பலம் வாய்ந்ததாகவும் நம்பப்படுது. அதே மாதிரி கைமோரா அப்படிங்கிற உயிரினத்தையும் கிரேக்க நாடுகள்ல ஃபாலோ பண்றாங்க. இந்த உயிரினம் பாத்தீங்கன்னா சிங்கத்தோட தலை, ஆட்டோட உடல், பாம்போட வால் கொண்டதாகவும் இருக்கும். இந்த விலங்கு பாத்தீங்கன்னா அழிவு, குழப்பம், பயங்கரமான சக்தியோட அடையாளமா பாக்குறாங்க. அதே மாதிரி தான் டிராகனையும் சொல்லலாம். இந்த வரிசையில யாளிய வைக்கலாமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குழப்பமான ஒன்னதான் இருக்கு. ஏன்னா இது வாழ்ந்த மாதிரி சங்க காலத்துல சில பாடல்களும் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா உண்மையிலேயே இது வாழ்ந்ததற்கு அறிவியல் ரீதியா எந்த புதைப்படிவங்களும் கிடைக்கல. சரி, இந்த சங்ககால பாடல்கள்ல வந்து ஆதாரங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதை பத்தியும் இதோட புதைப்படிவங்களை பத்தியும் வீடியோவோட லாஸ்ட்ல பார்க்கலாம். இப்ப வந்து தென்னிந்திய கோவில்கள்ல ஏன் இந்த சிலையை வச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி சில கருத்துகள் இருக்கு. அது என்னங்கறத பார்ப்போம். இப்ப நம்ம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற சிங்கம், புலி, யானை மாதிரி பெரிய விலங்குகள் வைக்காம ஏன் யாளிய வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க. அதுல சொல்லப்படுறது காவல். கோவில்களை பாதுகாக்கிற ஒரு காவல் விலங்கா யாளிய பார்த்தாங்க. இந்த யாளி முன்னாடி இருக்கும்போது தீய சக்திகள் கோவிலுக்குள்ள வராம தடுக்கிறதா ஒரு நம்பிக்கையும் இருக்கான். சோ அதனால கோவில்களோட நுழைவாயில்கள்லையும் தூண்கள்லையும் யாளியோட சிற்பங்கள் அதிகமா இருக்கு. ஒரு கோவில் அப்படின்னா மக்களோட கலாச்சாரத்தோடையும் பாதுகாப்பு உணர்வோடையும் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வலிமையோட சின்னமாவும் இந்த யாளிய பார்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னா சிங்கம், யானை, குதிரை இப்படி வலிமையான விலங்குகளோட அம்சங்களும் இந்த யாளி கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இயற்கையோட பெரிய சக்திகளை மனிதன் எப்படி கட்டுப்படுத்திருக்கான் அப்படிங்கறதையும் இந்த சிற்பங்கள் உணர்த்துதான்.
அடுத்து சிற்பக்கலையோட உச்சம். யாளியோட சிற்பங்கள் தமிழர்களோட சிற்பக்கலையோட ஒரு உச்சத்தை எடுத்துக்காட்டுது. ஏன்னா ஒரே கல்லுல யானை, சிங்கம், குதிரைன்னு பல விலங்குகளோட அம்சங்களை சேர்த்து ஒரே சிலையா காட்டுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு சில கோவில்கள்ல பாத்தீங்கன்னா யாளியோட வாய்க்குள்ள ஒரு கல் உருண்டை இருக்கும். அதை நம்மனால உள்ள கைவிட்டு உருட்டி சுத்தவும் முடியும். ஆனா அதை வெளியில எடுக்க முடியாது. இது நம்ம தமிழர்கள் சிற்பக்கலையில எவ்வளவு உச்சத்துல இருந்திருக்காங்க அப்படிங்கறத காட்டுது. சரி, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? யாழிங்கிறது புதைப்படிவங்கள் கிடைக்காதனால இது பொய்யினாகிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. டீடைல்டா சொல்றேன், பொறுமையா கேளுங்க. ஒருவேளை எதிர்காலத்துல யாளியோட புதைப்படிவங்கள் இல்லனா நம்புற மாதிரி தொல்லியல் சான்றுகள் எது கிடைச்சது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா டைனோசர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உயிரினம் வாழ்ந்தது யாருக்குமே தெரியாது. அதோட புதைப்படிவங்கள் கிடைச்ச பின்னாடி தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான உயிரினம் வாழ்ந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி யாழியும் உண்மையிலேயே வாழ்ந்தது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது தமிழர்களோட பண்டைய கால அறிவு, கலாச்சாரம், நம்பிக்கைக்கு ஒரு பெரிய அங்கீகாரமா இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல வாழ்ந்த தமிழர்கள் ஒரு விலங்கை உருவாக்கி அதை சிற்பமா செதுக்கி இருக்காங்க அப்படின்னா அது ஏதோ சாதாரணமா கற்பனைக்கு செஞ்சதா இருக்காது. ஒருவேளை அந்த விலங்கை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம். காலப்போக்குல அந்த விலங்கு மறைஞ்சும் போயிருந்திருக்கலாம். நம்ம அறிவியல்ல இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கோம் அப்படின்னே சொல்லணும். இன்னும் கடலுக்கு அடியில, அடர்ந்த காடுகள்ல, பூமியோட ஆழத்துல இப்படி கண்டறியப்படாத உயிரினங்களும் அழிஞ்சு போன உயிரினத்தோட புதைப்படிவங்களும் நிறையவே இருக்கு. இன்னைக்குமே புதுசு புதுசா விலங்குகளையும் புதைப்படிவங்களையும் கண்டுபிடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்க விலங்குகளை மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு விலங்கு வாழவே இல்லை அப்படின்னு கன்ஃபார்மா நம்ம சொல்ல முடியாது. எடுத்துக்காட்டா இது ஆல்ரெடி அழிஞ்சு போன உயிரினம், இதோட புதைப்படிவங்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உயிரினத்து கூட இப்ப உயிரோட இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன உயிரினம் அப்படின்னா சீலகாந்த் அப்படிங்கிற ஒரு மீன் தான். இந்த மீன் பாத்தீங்கன்னா பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே அழிஞ்சு போன ஒரு மீன் இனம் அப்படின்னு விஞ்ஞானிகள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா 1938 டிசம்பர் 23 சவுத் ஆப்பிரிக்காவோட கிழக்கு கடற்கரையில இண்டோலா அப்படிங்கிற நதிக்கு பக்கத்துல ஒரு அருங்காட்சியக பராமரிப்பாளர் வந்து ஒரு மீனை பிடிச்சாரு. அதுதான் அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த அந்த சீலகாந்த் மீன். அதுக்கப்புறம் 1952லயும் கோமரோஸ் அப்படிங்கிற தீவுகள்லையும் இன்னும் சில சீலகாந்த் மீன்களை கண்டுபிடிச்சாங்க. இந்த தகவல் பாத்தீங்கன்னா BBC, national geographic channel இது மாதிரி பல அறிவியல் இதழ்கள்லையும் பரவலா வந்திருக்கு. என்னடா அழிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச மீன் உயிரோட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மீனுக்கு இப்ப வாழும் புதைப்படிவம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டைனோசர்ல டீரெக்ஸ் பத்தி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த டீரெக்ஸ் தான் நம்ம பாக்குற டைனோசர் மூவிஸ் எல்லாத்துலயுமே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆர்கன்சோரஸ் அப்படிங்கிற ஒரு புதிய டைனோசர் இனத்தை 2017ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது டீரெக்ஸ்க்கும் முன்னாடி வாழ்ந்த ஒரு டைனோசர் இனம் அப்படின்னு சொல்றாங்க. 2021ல மைக்ரோமேமல்ஸ், அதாவது டைனோசர்கள் வாழ்ந்த அதே காலத்துல வாழ்ந்த குட்டி குட்டி பாலூட்டி இனங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 2022ல சுவிட்சர்லாந்துல இக்தியோசரஸ் அப்படிங்கிற ஒரு உயிரினத்தோட புதைப்படிவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 2013ல மனிதனோட உறவுகளான ஹோமினின்ஸ், அதாவது ஹோமோ நலெடி அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சாங்க. 2,36,000 வருஷத்துல இருந்து 3,35,000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஹோமோ நலேடி அப்படிங்கிற ஒரு இனத்தை 2017ல கன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த ஹோமோ நலேடி பத்தி இன்ஃபர்மேஷன் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுக்கு ஒரு தனியாவே வீடியோ பண்ணிருக்கேன், நம்ம சேனல்ல அடுத்து பார்க்கலாம். சரி, இப்ப யாளி டாபிக்கை விட்டு நான் ஏன் இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இந்த உலகத்துல கண்டுபிடிக்கப்படாதது ஏராளமான விஷயங்கள் இன்னும் இருக்கு. நம்ம ரீசெண்டான டேஸ்ல நிறைய கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம் அப்படிங்கறத இப்ப நான் காமிச்சேன். இது வரைக்கும் யாளியோட புதைப்படங்கள் கிடைக்கல அப்படிங்கறதுனால இது ஒரு பொய்யோ இல்ல கட்டுக்கதைனோ உடனே முடிவுக்கு வந்துட முடியாது. எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், யாருக்குமே தெரியாது. அதனால யாளிங்கிறத ஒரு வரலாற்று சான்றாவே பார்க்கலாம். நம்ம தமிழ் மொழி பாத்தீங்கன்னா மிக மிக பழமையான மொழி. அதே மாதிரி நம்ம தமிழர்களோட நாகரிகம் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே பழமையான நாகரிகத்துல ஒண்ணு. எத்தனையோ அரசர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் இவங்க எல்லாரும் அவங்களோட அறிவையும் திறமையையும் சிற்பங்கள் மூலமா, கட்டிடங்கள் மூலமா, இலக்கியங்கள் மூலமா வெளிப்படுத்தி இருக்காங்க. அதுல யாழையும் ஒண்ணு. நம்ம கட்டிடங்கள்லயும் சிற்பங்கள்லயும் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இலக்கியங்கள்ல எங்க இருக்கு, என்னென்ன பாடல்கள்ல இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்றேன். நம்ம தமிழர்கள் யாளி பத்தி பழைய நூல்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ரொம்ப பழமையான நூல்களான திருமந்திரம், அகநானூறு, தொல்காப்பியம் இந்த மாதிரியான நூல்கள்ல யாளி பத்தி நேரடியா விரிவான விளக்கங்கள் இல்ல. இந்த நூல்கள்லாம் பெரும்பாலும் வாழ்வியல், அன்பு, வீரம், இலக்கணம், யோகா இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுது. குறிப்பா பத்து பாட்டு, எட்டு தொகை இந்த மாதிரியான இலக்கியங்கள்ல சில பாடல்கள் மூலம் யாளியை பத்தி பேசியிருக்காங்க. இவங்க சொன்ன எல்லாமே சங்க காலங்கள்ல தான் சொல்லியிருக்காங்க. சங்க காலம் அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை, சொல்ல போனா சுமார் 600 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளை தான் இவங்க சொல்றாங்க. ஆனா சில பேர் கிமு 500ஆம் நூற்றாண்டுல இருந்தே நம்ம சங்க காலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லோராலையும் பொதுவா ஏத்துக்கப்பட்ட ஒரு காலகட்டம் தான் கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு. சரி, இப்ப பாடலுக்கு வருவோம். சங்க காலத்துல எழுதப்பட்ட பத்து பாட்டுல பெருநாராற்று படையில ஆலி பத்தி முடத்தாம கண்ணியார் சில வரிகள்ல சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா நூல்கள்லயும் எல்லாருமே யாளி அப்படின்னு சொல்லல, ஆலி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த இடத்துல நான் ஆலி அப்படின்னு சொன்னேன். ஆலி நன்மான் அணங்குடை குருளை மீளி மொயம்பின் மிகுவலி செருக்கி முளைக்கோல் விடா மாத்திரை ஏரேரென தலைக்கோல் வேட்டம் களிறு அட்டா அங்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோட விளக்கம் என்னன்னா, ஆலியின் குட்டி யானையே வேட்டையாடுற அளவுக்கு வலிமை மிக்கதா இருக்குமா. சோ அவ்வளவு பெருமைப்படுத்தி அதோட வலிமையை சொல்றாங்க. அடுத்து 8 தொகையில நற்றிணையில இளநாகனார் இந்த பாடல்ல சொல்றாரு. கொடுவரி பாய்ந்தன நெடுவரை இழிதரும் ஆலி நன்மான் வேட்டுவரட்ட காண யானை வெண்கோடு போல. சரியா படிக்க தெரியலன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் படிச்சிருக்கேன். இதுல விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆலி புலியையே கொன்று யானையை தன் நகங்களால் இழுக்கும் அளவுக்கு வலிமை அதிகமா இருக்கும் அப்படின்னு இதோட வலிமையை பத்தி பேசுறாங்க. அதே மாதிரி 10 பாட்டுல பெரும்பானாற்று படையில கடியலூர் உருத்திர கண்ணனாரும் ஒரு பாடல் வரிகள்ல சொல்றாரு. ஆனா இன்னும் சில பேரால என்ன சொல்லப்படுதுன்னா, ஆலி அப்படிங்கிறது சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல சிங்கத்தை தான் ஆலி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான அவங்க கொடுத்த சில விளக்கங்களை உங்களுக்கு நான் இமேஜ் ஃபார்மட்ல வீடியோவோட எண்ட்ல கொடுக்குறேன். சோ நீங்க பார்த்து அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாடல்களை பத்தி நம்ம வந்து டீடைல்டா பேசும்போது ரொம்ப லென்த்தா போயிடும் வீடியோ. சோ உங்களுக்கு பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. சோ அதனாலதான் நான் இமேஜ் ஃபார்மட்ல எண்ட்ல கொடுக்குறேன்னு சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிலர் இந்த யாளிய பயிற்சி கொடுத்து போர்க்களத்துல பயன்படுத்தினதா ஒரு கருத்து இருக்கு. ஆனா ரீதியாவோ தொல்லியல் ரீதியாவோ எந்த ஒரு உறுதியான ஆதாரமுமே இல்ல. இதுக்கான ஆதாரங்கள் எந்த ஒரு கல்வெட்டுலையும் எந்த ஒரு சிற்பங்கள்லையும் கூட இல்ல. இது உறுதிப்படுத்தின மாதிரி எந்த ஒரு டேட்டாஸும் ஆன்லைன்லயும் கிடைக்கல. சோ இது செவி வழியா வந்த ஒரு கருத்தாவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா யானைகளையும் குதிரைகளையும் தான் போர்ல பயன்படுத்தினதா ஆதாரங்கள் நிறையவே இருக்கு. ஒருவேளை வீடியோ பாக்குற உங்களுக்கு இதை பத்தின ஆதாரங்களோட ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருந்தா அது லிங்கோட கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. சரி, இப்ப ஜென்ரலான ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அதாவது புதைப்படிவங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத சிம்பிளா சொல்றேன். சொல்ல போனா புதைப்படிவங்கள் கண்டுபிடிக்கிறது அவ்வளவு ஈஸியே கிடையாது. ரொம்ப ரொம்ப செலவாகும். ஃபர்ஸ்ட் புதைப்படிவங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ள இடங்களை சூஸ் பண்ணணும். இது பெரும்பாலும் பாறைகள் நிறைந்த பகுதி, பாலைவனங்கள், பழைய ஏரி பகுதிகள், இந்த மாதிரி இடத்தை தான் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லைன்னா புதைப்படிவங்கள் இருக்கிற மாதிரி அடையாளம் எது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்தை டீப்பா ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிப்பாங்க. சின்ன சின்ன கருவிகளை வந்து பயன்படுத்தி மண்ணையும் பாறையும் நகர்த்தி எலும்புகளோ தாவர பாகங்களோ இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. சொல்லப்போனா புதைப்படிவங்கள் ரொம்ப ரொம்ப பலவீனமா இருக்கும். அதனால ரொம்ப கவனமா அதை சுத்தி ஜிப்சம் பூசி பாதுகாப்பா எடுப்பாங்க. ரிசர்ச் பண்ற இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை சுத்தம் செஞ்சு பழுது பார்த்து இது எதோட புதைப்படிவம், எப்ப வாழ்ந்துச்சு அப்படின்னு அப்புறம் தான் ஆராய்ச்சி செய்யவே ஆரம்பிப்பாங்க. சோ இதெல்லாம் பண்றதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், ஆட்கள், ஆராய்ச்சி மையங்கள், பாதுகாப்பு, போக்குவரத்து, இப்படி பல விஷயங்களுக்கு நிறையவே பணம் செலவாகும். இப்படி செலவு நிறைய இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டுல இந்த புதைப்படிவ ஆராய்ச்சிக்கு அவ்வளவா செலவு செய்யறது இல்ல. ஏன்னா இதுக்கு நிதி பற்றாக்குறை அப்படி இப்படின்னு சில காரணங்களையும் சொல்லுவாங்க. ஆனா வெளிநாடுகள்ல பெரிய பெரிய யூனிவர்சிட்டிகள், அவங்களோட அரசாங்கம்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு நிறைய நிதியை ஒதுக்குவாங்க. அதனாலதான் நமக்கு கிடைக்கிற புதைப்படிவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஃபாரின்ல கண்டுபிடிச்ச இன்ஃபர்மேஷன்ஸாவே இருக்கு. நம்ம நாட்டிலையும் நிதி ஒதுக்கி நம்மளோட ஆராய்ச்சிகளுக்கும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம நாட்டோட பண்டைய வரலாறு, புதைப்படிவங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் வெளியே வரும். சரி, இப்ப இந்த யாளி பத்தின வீடியோக்கு ஒரு கன்க்ளூஷன் சொல்லிடலாம். யாளிங்கிறது வெறும் கல்லாலான ஒரு சிற்பம் மட்டும் இல்ல, அது தமிழர்களோட கலாச்சாரம், நம்பிக்கை, சிற்பக்கலை, பண்டைய அறிவு, இது எல்லாத்தோடையும் இணைஞ்ச ஒரு அடையாளமா இருக்கு. இப்போதைக்கு யாளி வாழ்ந்ததற்கு அறிவியல் ரீதியா ஆதாரம் இல்லைனாலும் அது வெறும் கட்டுக்கதையா நம்ம எடுத்துக்க முடியாது. ஒருவேளை எதிர்காலத்துல யாளியோட புதைப்படிவங்கள் கிடைச்சதுன்னா அது உலக வரலாற்றையே மாத்தி எழுதும். தமிழர்களோட பண்டைய கால அறிவுக்கும் கற்பனைக்கும் இது ஒரு புது அங்கீகாரத்தையும் கொடுக்கும். அது வரைக்கும் யாளிய ஒரு அழகான சிற்பமாவும் ஒரு வலுவான குறியீடாவும் தமிழர்களின் கலை மற்றும் கலாச்சாரத்தோட ஒரு முக்கிய அம்சமாவும் தான் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இந்த வரலாற்று செல்வங்களையும் சிற்ப கலைகளையும் நம்ம பாதுகாக்கணும், அதே மாதிரி போற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ நம்ம நாட்டு கோவில்ல இருக்கிற ஒரு ஏன்ஷியன்ட் கிரியேச்சர் பத்தின ஒரு ஜென்ரலான வீடியோ தான். இது யாரோட மனதையும் புண்படுத்த அல்ல.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் புதுசா வேணும் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா ஃபியூச்சர்ல வீடியோ போடுறேன். நன்றி.